வணக்கம் and welcome back to the channel. Long video போட்டு ரொம்ப நாள் ஆகுது. இதுவுமே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வீடியோவாக தான் கவர் பண்ணியிருக்கிறேன். மொட்டை மாடியில் க்ரோ பேக்கில் கொஞ்சமாக கீரை விதைகள்லாம் போட்டிருந்தேன். அது நல்லா வந்திருக்கு. ஸோ அதை பறித்து தான் இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறேன். நம்ம செடி வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா பெஸ்ட்டு ஆப்ஷனாக நான் சொல்கிறது இந்த கீரை விதை தான். போட்டு ஒரு ரெண்டு மூணு நாளே தழுத்துரும். பத்து நாளையிலே நம்ம கட் பண்ணி எடுத்து அழகாக கறி வச்சு சாப்பிட்றலாம். என்ன தான் வெளியில் அடிக்கடி கீரை வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம கண்ணு முன்னாடி நம்ம தண்ணி தெளித்து விளைஞ்ச ஒரு கீரையை பொரியல் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ ஹாப்பியாகவும் இருக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி பயங்கரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதை கம்பேர் பண்ணும்போது இது ஒரு படி மேலவே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இடியாப்பமும் தேங்காய் சட்னியும். குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன பேக் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா கீரை தண்டு பொரியல், வாழைக்காய் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது புட்டு, அது கூடயே வந்து சாம்பாரும். இதுதான் குழந்தைங்களுக்கான லஞ்ச் மெனு. இது எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு கிச்சனை க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் தான் காய் வண்டி வந்திருந்துச்சு. ஆல்ரெடி காய் வண்டிக்காரர்கிட்ட வந்து சொல்லி வச்சுருந்தேன், நெக்ஸ்ட் டைம் வரும்போது எனக்கு எங்கேயாச்சும் இந்த மாதிரி வெள்ளரிக்காய் வந்து கிடச்சிதுன்னா வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவரும் வாங்கிட்டு வந்திருந்தார். நாகர்கோவிலில் நான் ஒரு டூ இயர்ஸாக ஸ்டே பண்ணியிருந்தேன். அந்த டைமில் இந்த மாதிரி ரெசிபிஸ் நிறைய வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அதை தான் இப்போ வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். வெள்ளரிக்காய் இந்த மாதிரி கிடச்சிதுன்னா அதனோட தோல்களை சீவிட்டு உள்ளே இருக்க சீடெல்லாம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி காய வச்சிட்டிங்கன்னா சாலட் பண்ணும்போது இதை போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ க்ரன்ச்சாக நல்லாயிருக்கும். சின்ன சின்ன க்யூப்ஸாக வெள்ளரிக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஒரு பாத்திரத்தில் இது வதக்குறது தாளிக்கிறதெல்லாம் செய்யாமல் அப்படியே ஒரு பாத்திரத்தில் வெள்ளரிக்காய், ஒரு தக்காளி பழம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு பல்லாரியை இந்த மாதிரி கட் பண்ணி இதோடு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சுருங்க. எந்த ஒரு பதார்த்தமும் வேக வைக்கும்போது உப்பு போட்டோம் அப்படின்னா காயில் அதிகமாக உப்பு பிடிச்சிக்கிடும். குழம்போட காய் போட்டு வரடி சாப்பிடும்போது காயில் கொஞ்சம் உப்பு அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கு அப்புறவு உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா குழம்பு காய் ரெண்டுலேயும் ஈக்குவலான உப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மூடி போட்டு வேக வச்சாச்சு. முக்கால் பதம் வந்து வெந்ததுக்கு அப்புறவு இது கூட வந்து தேவையான அளவு உப்பு, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்த்து மூடி வச்சுருங்க. காயப்பொடி வேணும்னா இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த வெள்ளரிக்காயோட கலர் வந்து ஃபுல்லாக மாறினதுக்கு பிறகு ஒரு அரைப்பு ரெடி பண்ணணும். அதையும் ரெடி பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய், கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஏழு சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை அதோடு சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இன்னொரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வந்து கொதிக்க விட்டீங்க அப்படின்னா வெள்ளரிக்காய் குழம்பு ரெடி ஆயாச்சு. ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை, காயப்பொடி இது எல்லாத்தையும் ஒன்று போல் ச தாளித்து அதில் கொட்டிடுங்க. சுடு சாதத்தில் அந்த வெள்ளரிக்காவோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப பிடிச்சி நான் வந்து செஞ்சது. ஸோ சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் பசங்களுக்காக இதுதான் ரெடி பண்ணியிருந்தேன். அவங்களும் சாப்பிட்டுட்டு பேட்மிண்டன் கிளாஸுக்கு போயாச்சு. நான் ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு அடுத்து நெக்ஸ்ட் ரொட்டீனாக வேலையை ஸ்டார்ட் பண்ணணும்.
என்ன தான் வகை வகையாக ஜூஸ் குடித்தாலும் ஒரு காஃபிக்கு ஈக்குவல் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் என்னோடய மைண்ட் தாட் இருக்கும். காஃபி குடித்தாதான் ஈவினிங் டேவே நல்லா இருக்கிற மாதிரி என்னோடய மைண்ட் செட்டப் ஆயாச்சு. ஸோ காஃபியை குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு டின்னருக்கு என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, சப்பாத்தியும் பாசிப்பயிறு கிரேவியும் தான் வச்சுருக்கிறேன். இதை நான் அடிக்கடி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதனோட ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பார்த்துங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம பசங்க கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. அந்த கொஞ்சம் சாப்பிட்றது கூட நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஃபுட்டு கொடுத்தா சில குழந்தைங்க என்ன தான் கொடுத்தாலும் தோசை சாப்பிட்டா தான் அவங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா தோசை மாவு எப்போதுமே வீட்டில் இருக்கும். ஒரு தோசை சுட்டு கொடுத்துட்டு இதை கொடுங்க, அதுனா அவங்களுக்கு ஒரு ஃபில்லிங்காகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் என் சின்ன பையனுக்கு தோசை தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரு சப்பாத்தி இந்த கிரேவி சாப்பிட்டா தான் தோசை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவேன். அதனால் அவன் கண்டிப்பாக சாப்பிட்டு முடிச்சிருவான். ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி நம்ம குக்கிங் வந்து ஈஸியாக வந்து ட்ரை பண்ணுவோம். இந்த டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சீக்கிரமாக முடிச்சாச்சு. ஸோ பையன் வந்து விளையாண்டுட்டு வர்றதுக்கு லேட் ஆகும். கிட்டத்தட்ட அவன் மூணு மணி நேரமாக விளையாண்டுட்டு வரும்போதே பசியோடு வருவான். ஸோ அவன் வரும்போதே எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா சிம்பிளாக முடிஞ்சுது. இது எங்கள் அம்மா வீட்டுக்கு கொடை திருவிழாவுக்கு போயிருக்கும்போது எடுத்த வீடியோ. சின்ன பையன்தான் ஃபுல்லாக வந்து பொங்கல் விட்டு பானை இறக்குற வரைக்கும் அவனோட பொறுப்பு தான். நானே எல்லாம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டான். ஸோ அவனை அரிசி போட்டுட்டு நாங்கள் அப்படியே நவண்டுட்டோம். அவனே எல்லாம் பார்த்து ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அப்படியே சாமியையும் கும்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு டைமில் வந்து அங்கே வில்லு பாட்டு வச்சுருந்தாங்க. அதை பார்க்குறதுக்காக போயிருந்தோம். நல்லா இருந்தது. நான் இது வரைக்கும் கோவிலுக்கு வில்லு பாட்டு பார்க்குறதுக்கெலாம் போனதே கிடையாது. இந்த டைம் தான் ஒரு ஒன் ஹவர் கிட்ட வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்திருந்தேன். சப்பரம் எடுக்க ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி கலர் கலராக வெடி போட்டாங்க. அதை பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. நான் இது வரைக்கும் ஒரு டைம் கூட போனதே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ரொம்ப நேரமாக இருந்துட்டு வந்திருந்தேன். இவ்வளோ கூட்டம் இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் கண்டென்ட்டோட பார்க்கலாம்.